ஹாய் கைஸ், வணக்கம் and welcome back to Riya Story after ஒரு பிக் கேப். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரியாவோட ஸ்டடிஸ். நிறைய பேர் வந்து நம்ம ஷாமிலி ராஜ்குமார்ல வீடியோல என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அக்கா ரியாக்கு இப்போதானே த்ரீ இயர்ஸ் ஆகுது, நீங்க ஏன் வந்து ப்ரீகேஜி சேர்க்குறீங்க, எல்கேஜி யூகேஜியே சேர்க்கலாமே, அவளுக்கு எல்லாமே தெரியுமே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் அந்த ஸ்கூல்ஸ்ல வந்து இந்த ஏஜ் ஃபேக்டர்னு ஒன்று இருக்கு. ஸோ அதனால தான் அவள் த்ரீ இயர்ஸ்க்கு வந்து ப்ரீகேஜி அப்படியே எல்கேஜி யூகேஜின்னு போயிட்டு இருப்பா. நிறைய பேர் வந்து ரியா வந்து என்ன ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. பேசிக்காக வந்து அவளை நாங்கள் எந்த ஸ்கூல்லையும் போடல, சும்மா ஒரு ப்ளே ஸ்கூலுக்கு தான் அனுப்பி விட்டோம். ஸோ அங்கே கற்றுக் கொடுப்பாங்க. And most of the time வந்து நாங்கள் வந்து மார்னிங்கும் ஈவினிங்கும் வந்து அவளுக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் இப்போவே வந்து டீச் பண்ணிட்டு இருக்கோம். ஃபைனலாக நம்ம ரியா பாப்பா வந்து ஜூன் மந்த்து லெவன்த் அன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. பெரிய பப்ளிக் ஸ்கூல் போகிறா. ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் சங்கட்டமாக கஷ்டமாக தான் இருக்கும். ஐயோ என்னடா நம்ம புள்ள வளர்ந்துட்டாளே அப்படின்னு நினைக்கிறதா இல்லை சந்தோஷப்படுறதா என்னன்னே எனக்கு புரியல. ஏன்னா இப்போ வந்து அவள் வந்து அடம் பிடிக்காம ஸ்கூல் போயிடுவா. Because நாங்கள் வந்து இந்த ப்ளே ஸ்கூல் இதுக்கெல்லாம் வந்து அனுப்பி பழக்கிட்டோம். எப்படி அவங்க வழக்கமாக போயிட்டு டுவெல் ஓ கிளாக் வராங்களோ அதே டைமிங் தான் அவங்களுக்கு ஸ்கூலு. அது மட்டும் இல்லாமல் ரியா பாப்பாக்கு எக்கச்சக்கமாக, அதாவது ஃபைவ் மந்த்ஸ் முன்னாடியே நாங்கள் வந்து எல்லாமே கட்டிட்டோம். இப்போ வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் அவங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஷூஸ்ல இருந்து யூனிஃபார்ம் வரைக்கும், ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸு, புக்ஸுன்னு எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இன்னைக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்னோட ஸ்கின்ல நிறைய டிஃப்ரென்ஸ் நீங்களே பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட் என்னோட ஸ்கின் வந்து ரொம்ப டல்லா அண்ட் பிம்பிள்ஸா இருந்தது. இப்போ வந்து பிம்பிள்ஸை கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப ஷைனிங்கா வச்சிருக்கு. எஸ், இந்த சம்மர் டைம்ல வந்து ரொம்ப pollution and food habit and வந்து ஹார்மோனல் சேஞ்ச், இதனால வந்து நம்ம ஸ்கின்ல நிறைய பிம்பிள்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய தேடி பார்த்ததுல எனக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் கிடைச்சது. அதுதான்
Himalaya purifying neem face wash.
S, இதுல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீம் இருக்கு. நீம் வந்து powerful skin care ingredients and anti bacterial ப்ராப்பர்ட்டிஸும் இதுல இருக்கு. ஹிமாலயாவோட purifying neem face wash clinically proven to reduce pimples. Soap free gentle cleanser designed to cleanse impurities and clear pimples. இது வந்து ஃபர்ஸ்ட் வாஷ்லயே ninety nine point nine percentage பிம்பிள்ஸை ஏற்படுத்துற பாக்டீரியாவை கில் பண்ணுது. இந்த ப்ராடக்ட்டை எப்படி யூஸ் பண்றதுன்னு வாங்க பார்க்கலாம்.
Himalaya purifying neem face வாஷை கொஞ்சமாக எடுத்துட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணி சர்க்குலர் மோஷனில் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிட வேண்டியதுதான். ட்வைஸ் அ டே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா paraben free. I trust this brand and I have used for years.
So guys, உங்களுக்கும் ஹிமாலயாவோட பியூரிஃபைங் நீம் ஃபேஸ் வாஷ் வேணும்னா Himalaya product Himalaya official website ஆப்ல அவைலபிளா இருக்கு. And also available on Amazon, Flipkart and Nykaa. So guys, இனிய வெயிட் பண்றீங்க, டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி பை பண்ணுங்க. எக்கச்சக்க ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸ்கூல்ல கொடுத்த இந்த பேக்கோட வந்தாச்சு.
ஸோ இன்னைக்கு வந்து ரியாவோட ஸ்கூல்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க குழந்தைக்கு அப்படின்றத பார்க்கிறோம். எடுத்தாலே மேடம் குடு குடு குடுன்னு ஓடி வந்துருவாங்க. ஸ்கூல் போகணுமா இப்பவே என் பிள்ளைக்கு ஸ்கூல் போகணுமா? ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சாக்ஸு இதுதான் ரியாவோட Bag.
Socks for it.
So அதனால வந்து so பாருங்க, சாக்ஸை வந்து போடணும் அப்படின்றா.
Put my socks.
இதான் அழகான ஷூஸ், அவங்க school shoe இதான்.
Put my shoes. Give me my shoes.
அப்புறம் மாமா ஸ்கூல் போகும்போது நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ரியாவோட ஸ்கூல் யூனிஃபார்ம் ரொம்ப பியூட்டிஃபுல்லான, எனக்கு ரொம்ப பிடிச்ச டிசைன் இது. அழகா ஒரு ரெண்டு யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸும் கொடுத்துருக்காங்க. கிரீன் கலர், கிரீன் இது ஆ என்னது Emerald, emerald இதுல சேர்ந்துருக்காங்க madam.
Emerald emerald emerald.
Green colour sports dress. So இதெல்லாம் போட்டு ஒரு கவர்ல தனியா ரியா மேடம்க்குன்னு ஒன் இயருக்கு இந்த யூனிஃபார்ம் தாம்மா தங்கம். அதுக்கு மே ஒன் இயருக்கு இந்த யூனிஃபார்ம் தான் உங்களுக்கு. ஸோ அடுத்தது மெயின் பார்ட் வந்து மேடம்க்கு புக்கு மட்டும் நீங்க வந்து பாருங்க, எவ்வளோ புக்குன்னு டென்ஷன் ஆயிடுவீங்க. ஆக்சுவலி இது வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த ஃப்ரூட்ஸு, இந்த நம்பர்ஸு, இந்த ABCD இதெல்லாம் வந்து கொடுக்கறது.
A fruit and a fruit. Fruit.
நம்ம ஓப்பன் பண்ணலாம், ஸ்கூல் போயிட்டு ஓப்பன் பண்ணலாம், சரியா? மிஸ் திட்டுவாங்க. இதை டிராயிங் புக் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த இந்த ஃப்ரூட்ஸு வச்சுக்கு அப்புறம் ஒரு டிராயிங் புக்கு. நெக்ஸ்ட் வந்து புக்கு ஒன்று, little hands learning series book ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக அந்த டிராயிங்கு, இது மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு தேவையானது சர்க்கிள், இது மாதிரி என்னென்ன ஹாலில் என்ன இருக்கும் அது மாதிரி லேர்ன் பண்ணுற இந்த புக் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது பெருசாக இருக்குடாப்பா சாமி, ப்ரீ கிண்டர் கார்டன் ஒர்க் ஷீட்டா.
I want please kindergarten.
இதை பாருங்க, இவ்வளோ ஃபுல்லாக ஒன்று ஒன்றா வந்து பண்ணணும் போல. இவங்க ஒர்க் ஷீட் கலர் பண்ண சொல்லுவாங்க போல, ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணி கலர் பண்ணி இதெல்லாம் சொல்லுவாங்க போல. இந்த புக்கெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குது. சின்னதுல இருந்து தான் ஆரம்பிக்கும், ஆனா பெரிய ஸ்கூல் போயிட்டா இன்னும் எவ்வளோ படிக்கணும். அப்பா நெஞ்சு வலிக்குதுடா சாமி. இது பாருங்க, இந்த சின்ன இதுக்கே இவ்வளோ தடி புக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா book two, little hands learning book two.
I want little hands learning book, please.
So இந்த மாதிரி புக்கு என்னென்ன அப்படின்றது லேர்ன் பண்றது டூ.
You like this?
இதை வச்சிடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிக்ஷனரி. பிக்ஷனரினா என்ன பண்ணுவாங்க? So D for duck, disc, அப்புறம் டான்ஸு, டைசி, ட்ரம்ஸு இது மாதிரி சொல்லி கொடுப்பாங்க போல. A for apple, B for அது மாதிரி சொல்லி கொடுக்குற மாதிரி பிக்ஷனரியில் பிக்சரில் வச்சு சொல்லி கொடுப்பாங்க போல. நெக்ஸ்ட் வந்து happy toy singing along rhymes, rhymes book, little boy and little girl. இப்போ எத்தனை ரைம்ஸ்? முப்பத்தாறு முப்பத்தி ஆறு ரைம்ஸ் இருக்கு. படிச்சிருவீங்களா இந்த ரைம்ஸ் எல்லாம்?
I I five.
ஆ பாருங்க, ஐ படிச்சு ஐ படிச்சு அவங்க படிச்சிருவாங்க.
லேர்ன் பண்ணலாம்.
அடுத்தது ஸ்கிராப் புக் இருக்கு. ஸ்கிராப் புக்கு அவங்க இது ஃபுல்லா அட்டெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க ஸ்கிராப் புக்கு. அடுத்தது லிட்டில் லேர்னிங் புக் த்ரீ இருக்கு. அதாவது இந்த ப்ரீகேஜிக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இவ்வளோ புக்கு.
And little girl, all are playing on the swimming pool.
so இத்தனை புக்குக்கு N Husband வந்து அட்டை போடணும்.
This girl is playing
school start ஆகிறதுக்கு முன்னாடி அட்டை போட்டு லேபிள் ஒட்டி இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு.
And what?
So ரியாக்கு இந்த புக்ல முக்கால்வாசி தெரியும், அந்த அம்மா learn பண்ணிட்டாங்க.
The kids want to play with an ant.
ஸோ உங்க குழந்தைங்களையும் நீங்க ஸ்கூல்ல சேர்த்துட்டீங்களா அப்படின்றத சொல்லுங்க. நாங்க இந்த ஸ்கூல்ல சேர்க்கும் போது வந்து எல்லாமே கரெக்டா இருக்கா செக் பண்ணி எஜுகேஷன் எப்படி இருக்கு.
And the bear and the elephant
ஏன்னா பாப்பா வந்து ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு தெரியும், அவளோட ப்ரொனன்சியேஷன்ல இருந்து அவ லேர்ன் பண்றது ஃபுல்லாவே இங்கிலீஷும் தெரியும் தமிழும் தெரியும்.
and the dog
most of the time இங்கிலீஷ்ல பேசுறதுனால அந்த ஸ்கூலுக்கு போனா அங்க எப்படி ஆக்டிவிட்டி இருக்கும், கரெக்டா இருக்குமான்னு எல்லாத்தையும் பார்த்து சேர்த்தோம்.
the boys
ஏன்னா நம்ம முதல்ல கரெக்டா இருந்தால் தான் கடைசி வரைக்கும் கரெக்டா இருக்கும்.
plucking
அதாவது ஸ்டார்டிங் லேர்னிங் ஸ்டேஜ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதாவது பேஸ்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப Important அப்படின்றதுனால நாங்கள் வந்து ஒரு super ஸ்கூல்ல தான் சேர்த்துருக்கோம்.
berries. This come on,
படிக்கிறதும் படிக்காததும் அவங்க கையில தான் இருக்கு. ஆனா அவ இஷ்டம் தான், அவ படிக்கிறனா படிக்கட்டும், இல்லைன்னா நம்ம சொல்லி வச்சு படிச்சாதாம்மா எல்லாம் முன்னேற முடியும்.
is called apple.
சொல்லி படிக்க வச்சு ஒரு பாஸ் மார்க் வச்சு எடுத்துருமா அப்படின்னு சொல்லிடலாம்.
They want this brother want to go play outside.
என் பிள்ளை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, படிப்பான்னு.
It's so rainy.
so நிறைய பேர் இப்போ அழகா வெக்கேஷன் போயிட்டு வருவீங்க, திருப்பி ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுதான்னு.
And the school is start.
ஆனா இந்த மேடம் இப்போ பாருங்க, Riya school போறீங்களா, Ready ஆயிடுவீங்களா?
Yes. Yes, I'm ready. I want to go.
ஆடிவா என் தங்கட்ட தங்கு தங்கம் என் புச்சோட செல்ல குட்டி தா போகணுமா?
I want I want to go.
ஸோ போகலாம், நம்ம நாள் நெக்ஸ்ட் மந்த் போகலாம், சரியா?
No.
ஏன்
I want to go.
பாருங்க எவ்வளோ ஆர்வமா இருக்குன்னு. ஸோ ரியா ஸ்டோரியில நீங்க வீடியோ எல்லாம் பார்த்துட்டு வரீங்கல்ல, So பார்க்கலாம்.
I want to go. I want to go.
டென்த்து பிளஸ் ஒன் பிளஸ் டூலையும் இப்படி சொல்றாளா, இல்ல செவன்த் ஏன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே சொல்றாளான்னு பார்க்கலாம்.
Not yet going school. I want to go to school.
பாரு ரியா ஸ்டோரியில ரியாவே பாப்பா
School, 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 school. Where, where?
இப்படி சொல்லிட்டு இருக்க புள்ளை நீ இப்படியே சொல்லுவாளான்னு பார்க்கலாம். பட் சொல்லுவான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதை வந்து சொல்ல வச்சிருவோம் நாங்க ஸ்கூல் போகணும் நீ, அப்பதான் அம்மா நிம்மதி ஜாலியா இருக்க முடியும். சோசன மக்களே, ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு ரியா பத்தின இது ஒரு பேசிக்கா வந்து நாங்க வந்து சொன்னோம்.
They want to play with
ஸோ எந்த மாதிரி நம்ம வந்து ஸ்கூல்ல எந்த ஏஜ்ல வந்து போட்டா கரெக்டா இருக்கும் அப்படின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ரியா பாப்பாவோட சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஒரு லைக்கை தட்டிடுங்க. பாய் பாய் சொல்லிடுங்க.
Bye.